இந்த புக்கு ஃபுல்லாக படித்து நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்க போகிறேன். நான்
இந்த புக்கும் பூரா படிச்சுனா எப்படி ஃபஸ்ட்டு மார்க் வாங்க முடியும்? ஃபஸ்ட்டு மார்க்கா ஃபஸ்ட்டு ரேங்கா?
First rank.
First ரேங்கா? இலே, இது மொத்தமே சமூக அறிவியல் புக்கு தான் இல்லை. இதை படிச்சுன்னா மொத்தமே நூறு மார்க்கு தான். சமூக அறிவியல் சப்ஜெக்டில் ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கிறான்னு சொல்லு, அது ஒரு நியாயம். அதுவே நீ வந்து என்ன சொல்லணும், முயற்சி பண்ணுறேன்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்மளுக்கு மேலே ஒருத்தன் இருக்கிறான். அந்த மேலே இருக்கிறவன் யாருன்னா உன்ன மாதிரியே படிக்கணும்னு நினைக்கிறாள். அவங்க என்ன மார்க் எடுக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஓகேவா? அதெல்லாம் விட்டு தள்ளு. இதே மாதிரி தான் உலகத்தில் ஒரு மிகப்பெரிய நிற்கக்கூடிய மிகப்பெரிய கம்பெனினா பிளாக் ராக். அந்த பிளாக் ராக் அப்படிங்கிற கம்பெனியோட ஓனர் என்ன பண்ணாங்கன்னா, சின்ன பையனாக இருக்கும்போது இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய அளவில் உலகத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது பொலிட்டீஷியன்ஸ், அதாவது அரசியல்வாதிங்க தான் உலகத்தை கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்ன பண்ணுறாரு, சின்ன வயசுலேருந்து அரசியல்வாதி ஆகணும்னு ஆசைப்படுறாரு. ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் போய் கூட என்ன பண்ணுறாரு, பொலிட்டிக்கல் சயின்ஸ் எடுத்து படிக்கிறாரு. பொலிட்டிக்கல் சயின்ஸ் எடுத்து முடிச்சுட்டு வெளியில் வரும்போது தான் ஒரு விஷயத்தை உணர்றாரு. இந்த உலகத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது, ஆக்குப்பை பண்ணக்கூடியது, நிர்வகிக்கக்கூடியது, தீர்மானிக்கக்கூடியது எல்லா முடிவுகளும் யாருன்னு சொல்லி கேட்டோம்னா அரசியல்வாதிங்க கிடையாது, அவங்களுக்கு பின்னால் இயங்கக்கூடிய மிகப்பெரிய பணக்காரர்கள். பின்னாடினா இந்த பின்னாடி இல்லை, அவங்களுக்கு பின்னால் அந்த பணக்காரங்க தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணுறாங்கன்னு தெ தெரிஞ்சுக்கிறாரு. அப்போ ஒன்று அவர் என்ன பண்ணுறாரு, இந்த உலகத்தில் பணம் எங்கே இருக்கும், பணம் எங்கே இருக்கும், பணம் எங்கே இருக்குன்னு சொல்லி இது பண்ணுறாரு. பொதுவாக நம்மளுக்கு தெரிஞ்சு நம்ம என்ன பண்ணுவோம், அரிசி எங்கே இருக்குதுன்னு சொல்லி நம்ம என்ன கேட்டால் என்ன சொல்லுவோம், அரிசி கடையில் இருக்குது, மில்லில் இருக்குது, குடோனில் இருக்குது, தானிய கிடங்குல இருக்குதுன்னு சொல்லுவோம்ல. அந்த மாதிரி அந்தாலும் என்ன பண்ணிக்கிறாப்புல, அரிசி எங்கே இருக்குன்னு நாம் யோசிக்கிற மாதிரி உலகத்தில் பணம் எங்கே அதிகமாக புழங்கும்? எஸ், டெஃபினெட்லி பேங்கு. இன்றைக்கி நிறைய இடத்துல இருக்குது, அன்றைக்கி பேங்கு தான் மிகப்பெரிய பணம் புழங்குறாங்க. அதனால பேங்கில் போய் சேர்றாரு. பேங்கில் வந்து இந்த லோனில் என்னை கனெக்ஷன் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி ஏதோ ஒரு வேலையில் போய் சேர்றாரு. கொஞ்ச நாள்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரொமோஷன் வாங்கி மிகப்பெரிய இடத்துக்கு வராரு. ஒரு சின்ன தப்பின் காரணமாக இவரை வெளியில் துரத்தி விட்டுறாங்க. இவர் மறுபடியும் எந்த பேங்க் பேங்க்லேயுமே போய் சேர முடியாத ஒரு நிலமை. அந்த சூழ்நிலையில் என்ன பண்ணுறாரு, இந்த பேங்க் என்னை வெளியில் துரத்தி விட்டுருச்சுல்ல, இனிமேல் பேங்க் ஃபீல்டில் என்னால் உள்ளாடி போக முடியல முடியல தானே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராரு. அவர் வெளியில் வரும்போது அவருக்கு வயசு வந்து பார்த்தோம்னா முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு வயசில் பேங்க் வேலையெல்லாம் விட்டு வெளியில் வராரு. வெளியில் வரும்போது அவர் வெறும் எம்டி ஹேண்டு, அவர் கையில் ஒன்றுமே கிடையாது. ஒரு க ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாரு, இவர் மாதிரியே ஏமாந்து போனவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் கூப்பிட்டு பேசுகிறாரு. நாம் ஒரு விஷயத்தை உருவாக்கணும், நம்ம பணத்தை சம்பாதிக்கணும், நம்ம பணத்தை எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி சேமிச்சு வைக்கலாம், அதை நம்ம எப்படி முதலீடு இல்லாமல் பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி இது பண்ணுறாரு. ஓகேவா கண்ணு? அப்படி இது பண்ணிட்டு ஒரு சாஃப்ட்வேர் ஒன்று உருவாக்குறாங்க. அந்த சாஃப்ட்வேர் வந்து இவர் உருவாக்குனாரா இல்லை வேறு யாராவது உருவாக்குனதே இவங்க கிட்ட வந்து சேருதான்னு தெரியல. அந்த சாஃப்ட்வேர் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, நேற்று நிலைமைக்கு வரைக்கும், நேற்று டேட் வரைக்கும் இருக்கிற ஒரு பென் டிரைவில் எடுத்து ஒரு நேற்று நிலைமைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா மார்க்கெட் நிலவரத்தையும் பங்குச்சந்தை நிலவரத்தை எடுத்து அதில் சொருவி கொடுத்தோம்னா அது ஒரு அனலைஸ் பண்ணி ஒரு ரிப்போர்ட் கொடுக்கும். அந்த ரிப்போர்ட்டை வச்சு நம்ம ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணோம்னா ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் காசு லாபம் வரும் அப்படின்னு சொல்லி நம்பப்பட்டுச்சு அன்னைக்கு. அவர் அதை வச்சு நிறைய பணம் சம்பாதிச்சார். சம்பாதிச்சாட்டு என்ன பண்ணுறாரு, அப்படியே போயிட்டுருக்கிறாரு. ஓரளவுக்கு கொஞ்சம் செட்டில் ஆகிட்டு அப்படியே பணம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துட்டு இருக்குது, கோடிகள் ஆகுது. ஓகேவா? அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது, ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து உள்ளாடி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்நிலைங்கிறது ஏற்படுது. உலக பொருளாதார வீழ்ச்சி. ஓகேவா? உலக பொருளாதார வீழ்ச்சி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய கோடீஸ்வரங்களாம் ஒரு சில மணி நேரங்களில் ரொம்ப சாதாரணமான ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை பிளாக் ராக் என்ன பண்ணுறாரு, அவங்கள பார்க்குறாரு, என்னப்பா நிலவரம்? ஐயோ கம்முனுரு, என்கிட்ட வேலை செய்கிறவனுக்கு சம்பளமே கொடுக்க முடியல. சரி ஓகே, உனக்கு தேவையான பணத்தை நான் கொடுக்குறேன், உன்கிட்ட இருக்கிற ஷேரில் எனக்கு ஒரு பங்கு கொடு. இப்போ உன் கம்பெனி ஷேர் நூறு பர்சன்ட் இருக்குதா, எனக்கு ஒரு நாற்பது பர்சன்ட் கொடு, எனக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் கொடு. நாலுலேருந்து நாற்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் வரைக்கும்லாம் ஷேர் வாங்கியிருக்காரு. அப்படிலாம் வாங்கி போட்டவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆளாக இருக்கிறாரு. பிளாக் ராக் அப்படிங்கக்கூடிய நிறுவனம் இன்றைக்குமே கூகுளில் போயோ யூடியூப்பில் போயோ எதில் போனாலுமே கூட சரி, பிளாக் ராக்னு போட்டால் எல்லாருக்குமே தெரியும். ஓகேவா? நம்ம சொல்கிறோம் இலுமினாட்டி குடும்பம் அப்படி இப்படின்ட்டு, ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச பிளாக் ராக் அப்படிங்கக்கூடிய நிறுவனம் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம முதல்வன் படத்தில் ரகுவரன் சொல்லுவார், அவரே குண்டை வைப்பாராம் அவரே குண்டை எடுப்பாரான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அந்த பிளாக் ராக் என்ன பண்ணுறாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களான வெடி மருந்துகளை அவங்க தயாரிக்கிறாங்க. அதை வெடிச்சிச்சுன்னா அதை அணைக்கக்கூடிய அந்த கேஸ் கம்பெனி இருக்குது பாரு, அதுலேயும் இவங்க ஷேர் ஹோல்டராக இருக்கிறாங்க. ஓகேவா? ஒயரும் அவரு தான், அதில் போகக்கூடிய பிவிசி பைப்பும் அவரு தான், கட்டடம் கட்டுற கம்பியும் அவரு தான், சிமெண்ட்டும் அவர் கம்பெனி தான், மண்ணு மட்டும் அந்த செங்கல் மட்டும் தான் செங்கல் சூளையிலேருந்து வருது. மீதி எல்லாமே வந்து அவர் கம்பெனி தான். கரண்ட்டு விற்கிற கம்பெனியில் கூட அவர் ஷேர் மார்க்கெட்டில் அவருடைய நிறுவனத்தோட பங்கு அப்படிங்கிறது இருக்குது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆளாக இருக்கிறாரு. ஓகேவா? அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கை கொடுத்தது அவருடைய மூளை தான். ஓகேவா? அவர் வந்து அவர் பேங்க்லேருந்து துரத்தி விட்டாங்கன்னொடனே மறுபடியும் பேங்க்லேயே போய் கை கட்டி நின்றுக்கிட்டு அடுத்த வேலைக்கு எனக்கு கொடுங்க, அடுத்த வேலை எனக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டு நின்றுட்டு இருந்திருந்தாரு அப்படின்னா கடைசி வரைக்கும் அவரோட வாழ்க்கை அப்படிங்கிறது அப்படியே போயிருக்கும். ஆனால் அவர் எப்போ தான் சுயமாக யோசிக்கிறாரோ அப்போ தான் வந்து மாற்றம் முன்னேற்றம் எல்லாமே வரும். ஓகேவா? நீ படி, நல்ல விஷயந்தான். இன்னொன்று தெரியுமா, அவர் பிளாக் ராக் இது பண்ணுறாருல, யூடியூப்லேயே அவரோட ஷேர் இருக்குது. நிஜமாலும் தான். மெட்டா கம்பெனி இருக்குல்ல, மெட்டா தான் Facebook Meta, WhatsApp Meta, Instagram Meta, Telegram Meta, இது நாலுக்குமே ஒரே ஓனர் தான். அதே மாதிரி தான் எலான் மஸ்க்கு தான். அதே மாதிரி வந்து எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆளுங்க எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. நாம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு போஸ்டிங் ஒவ்வொரு பதவி கொடுத்து, இப்போ பத்து விரல் இருக்குதுன்னா பத்து விரலுக்கும் போஸ்டிங் கொடுத்துருப்பாங்க. என்ன காரணம்? அப்போ தான் இந்த பத்து விரல் இதுக்குள்ளே சண்டை போட்டுட்ருக்கோம், இதை தாண்டி மேலே யோசிக்காது. அதே மாதிரி தடி எடுத்தவனா சண்டைக்காரங்கிற மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி நிறைய இன்றைக்கி நமக்கெல்லாம் சுதந்திரமாக எல்லாமே கிடைக்கிது. ஆனால் அந்த சுதந்திரத்துலேயே நம்மளை வந்து உள்ளாடி மூழ்கி வச்சுருக்கிறாங்க. புரியலையா? மூங்காத. இப்போ உதாரணத்துக்கு பசிக்கு சோறு கொடுத்தா அவன் சாப்பிட்டு போய் அடுத்த வேலையை செய்வான். பசிக்குதுன்னு வரவங்ககிட்ட அளவுக்கு அதிகமாக எல்லாம் கொடுத்தா என்ன பண்ணுவான்? திரும்பி சோம்பேறி ஆகி போடுவான். அதே மாதிரி தான் இங்கே நடந்துகிட்டு இருக்குது.
ஒன்ன மாதிரி.
ஆ, என்ன மாதிரியா சோம்பேறி ஆகிட்டேனா நான்? ஆமாம், சோம்பேறி தான். ஆனால் யோசிக்கிறேனே, யோசிக்காமல் இருந்தால் பரவாயில்ல, யோசிக்கிறேனே.